ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா டூர் தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் போனோம். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நாங்கள் என்ன வீடியோ போட்டிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். வந்து யாரெல்லாம் தஞ்சை பெரிய கோயில் போயிருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் கட்டியது வந்து ரெண்டு கோயில் இருக்குது. ஒன்று வந்து கங்கை கொண்ட சோழபுரம், இன்னொன்று வந்து தஞ்சை பெரிய கோயில். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து தஞ்சை பெரிய கோயில் தான். இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம் பாருங்கள். இதோட வரைபடம் இதுதான். சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து தம்பி பெரிய பையனை 1.5 வயசு இருக்கும்போது நான், ஹஸ்பண்ட், குழந்த 3 பேரும் போயிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் ஃபேமிலியோடு போகும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நல்ல ஒரு ஒரு அந்த இதெல்லாம் வந்து சிலைலாம் வந்து அப்படியே செதுக்கி அப்படியே செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருந்தது. உள்ளே நுழையும் போதே மணி ஒரு 10:30 இருக்கும். நல்லா இருந்தது. வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக இருந்தது. பெரிய நந்தி, இருக்கிறதுலே பெரிய நந்தி சிவனுக்கு முன்னாடி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பார்க்க சூப்பராக இருந்தது. ஃபேமிலியோட ஃபஸ்ட் டைம் நாங்கள் டூர் போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. முதல்ல வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு தான் போனோம். பாருங்கள், என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் வெளியில் இருந்துட்டாங்க, அதனால் உள்ளே வர முடியல. அதுக்கப்புறம் வந்து வந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் உள்ளே வந்துட்டோம். பை இருந்ததுனால வந்து வெளியில் வச்சுட்டு வந்து வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நாங்கள் உள்ளே போனோம் சிவனை பார்க்குறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ பெரிய நந்தின்னு. கொடிமரத்தை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தான் உள்ளே போகணும். அடுத்த வீடியோவில் பார்ட் 2வில் பாருங்கள். உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்க்குறேங்க பாருங்கள். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. யாரெல்லாம் தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிருக்கீங்களோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் யாருக்கு பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இது ஏன் இதை வந்து காமிக்கிறேன்னா ஒரு புறம் ஒன்று தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் காமிச்சேன். இந்த கோபுரத்துக்கும் பக்கத்தில் ஒயிட் கலரில் தெரியுது பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு தெரியுது. அது வந்து சிவனோட தலையில் வந்து ஒரு மாதிரியா நிலா சைஸில் பாதி இருக்கும்ல, அந்த மாதிரி அந்த இடத்துல இருந்தது. அது உங்களுக்கும் காமிக்கணுங்கிறதுக்காக காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அடுத்தது வந்து சாமியெல்லாம் வந்து அலங்கரித்து ஒரு ஒரு இதுலேயும் எடுத்துகிட்டு வருவாங்கள்ல, மயில் வாகனம், யானை வாகனம், அந்த மாதிரி இருக்கும்போது எடுத்தது தான். அதை வந்து சேஃப்டியாக உள்ளே வச்சுருக்காங்க. அந்தந்த டைமுக்கு எடுக்கிறப்ப இதும்பாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். லாங்கில் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.